வணக்கம். நான் வைத்தீஸ்வரா கல்லூரியிலே ஆசிரியராக பணிபுரிகின்றேன். எனது பெயர் சிவலிங்கம் ஸ்ரீதரன். நான் தேசிய தாய்மொழி சங்கத்திலே, ஆசிரியர் சங்கத்திலே உப பொருளாளராக தேசிய ரீதியிலே செயற்பட்டு வருகிறேன். தற்பொழுதும் தேசிய ரீதியிலே உப பொருளாளராக செயற்பட்டு வருவதோடு யாழ் வலயத்தினுடைய தலைவராகவும் செயற்பட்டு வருகிறேன். நீங்களும் நீங்களும் யாழ் வலயத்திலே இருக்கின்ற சகல ஆசிரியர்களும் எங்களுடைய சங்கத்திலே அங்கத்தவராக இணைந்து எங்களுடைய சங்கத்தை பலப்படுத்தி எங்களுடைய சங்கத்தினுடைய சேவைகளை பெற்று நீ பெற்று கொள்ளுமாறும் அனைவரையும் இணைந்து கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.